Film today நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ சோஷியல் மீடியாவில் ரஜினி ரசிகர்களுக்கும் விஜய் ரசிகர்களுக்கும் அஜித் ரசிகர்களுக்கும் இவங்க 3 பேருக்கும் இடையில மிகப்பெரிய போரே போயிட்டு இருக்குன்னே சொல்லலாம். என்ன ஏது அப்படின்னா, ஏண்டா காக்கா இம்புட்டோண்டு ஆகி போனதுக்காடா இவ்வளோ பெரிய கலவரம் அப்படின்ற மாதிரி தாங்க இருக்குது. என்ன நியூஸ் அப்படின்னா, ஆங்கில புத்தாண்டுக்காக நம்ம ரஜினி அவர்கள் வாழ்த்து சொல்லி ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு. அதில் என்ன அவர் மென்ஷன் பண்ணியிருந்தாரு அப்படின்னா, பாஷா படத்தில் ஒரு ஐகானிக்கான ஒரு டயலாக் இருக்கும். என்ன டயலாக்னா, ஆண்டவன் நல்லவங்களை சோதிப்பான், ஆனால் கைவிட மாட்டான். ஆனால் கெட்டவங்களுக்கு நிறைய கொடுப்பான், ஆனால் கை விட்டுருவான் அப்படின்னு சொல்லிட்டு பாஷா படத்தில் ஒரு ஐகானிக்கான ஒரு டயலாக் ஒன்று இருக்கும். அந்த டயலாக்கை மென்ஷன் பண்ணி கீழே ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்னு தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் பதிவு போட்டிருந்தார். அந்த பதிவில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டால், அங்கே தான் இருக்கே ட்விஸ்ட்டு. ரஜினி ரசிகர்கள் எல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பதிவு அவர் எதற்காக போட்டிருக்காரு அப்படின்னா, 2024 ரிலீஸ் ஆன லால் சலாம் அண்டு வேட்டையன் இது ரெண்டு படமும் அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு போகலை. இப்போ பெரிய அளவில் சூப்பர் ஸ்டார் நம்பிட்டு இருக்க ஒரே படம் என்னன்னா, அது லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் வெளியே வர கூலி படத்தை தான். ஸோ இதை மென்ஷன் பண்ணி போட்டிருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி ரசிகர்கள் பெரிதளவில் சோஷியல் மீடியாவில் பேசிட்டு வராங்க. அதே சமயம் இந்த பக்கம் அஜித் ரசிகர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அஜித் கடைசியாக நடித்து இப்போ வெளியே வர தயாராக இருக்கிற படம் தான் விடாமுயற்சி. அது பொங்கலுக்கு முன்னிட்டு 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகிறதா இருந்துச்சு. ஆனால் இப்போது போஸ்ட்பான் பண்ணிட்டாங்க. அது என்ன பிரச்சனைன்னு அதுக்கு முந்தின வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். லைக்கா நிறுவனம் நியூ இயரை முன்னிட்டு ராத்திரி 12 மணிக்கு ஒரு அறிக்கை விட்டுருந்தாங்க. என்ன அப்படின்னா, விடாமுயற்சி படம் தள்ளி போகுது அப்படின்னு சொல்லிட்டு அஃபிஷியலாகவே லைக்காவிலேருந்து நியூஸ் கொடுத்துருந்தாங்க. இதுக்காக தான் தலைவர் அவர்கள் வருத்தம் தெரிவிக்கிற மாதிரி இந்த பதிவை போட்டிருக்காரு அப்படின்னு அஜித் ரசிகர்கள் ஒரு பக்கம் சொல்லிட்டு வராங்க. இது ரெண்டும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது தளபதி ரசிகர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தளபதி நடித்த லியோ படம் 650 கோடி வரை கலெக்ட் பண்ணி மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறம் வெங்கட் பிரபு இயக்கத்தில் வெளியே வந்த படம் தான் கோட். இந்த படமும் வெளியே வந்து மிகப்பெரிய அளவில் வசூல் சாதனை செஞ்சு மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறம் தளபதி கட்சி ஆரம்பிச்சு அந்த கட்சியும் இப்போ வெற்றிகரமாக ரன் ஆகிட்டு இருக்கேனே சொல்லலாம். அதை மென்ஷன் பண்ணுற மாதிரி தளபதியை ஒரு கெட்டவனாக ப்ராஜெக்ட் பண்ணி ஆண்டவன் இப்போ நிறைய தான் கொடுப்பான், ஆனால் பின்னாடி கை விட்டுருவான் அப்படின்ற மாதிரி ரஜினி சொல்கிறாரு அப்படின்னு விஜய் ரசிகர்கள் சொல்லிட்டு வராங்க. விஜய் ரசிகர்கள் எதுக்கு சம்பந்தமே இல்லாமல் இதுக்குள்ளே வராங்க அப்படின்னா, ஆல்ரெடி காக்கா கழுகு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி நடந்த பிரச்சனை உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுக்கு முன்னாடியிலேருந்து யார் அடுத்த சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுந்தப்போ எல்லாரும் தளபதி தளபதின்னு தான் எல்லாருமே சொன்னாங்க. ஸோ இந்த விஷயம்லாம் பெரிய அளவில் பேசப்படும் போது அதை மென்ஷன் பண்ணி தான் தலைவர் இந்த மாதிரி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரசிகர்கள் தரப்பில் ஒரு குற்றச்சாட்டும் வைக்கப்படுது. ரஜினிகாந்த் அவர்கள் எதை மனசில் வச்சு அந்த பதிவை போட்டாருன்னு அவருக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் கொளுத்தி போட்டது அவரு, பத்தி எரியறது எங்கெங்கவோ பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு. தல ரசிகர்கள் ஒரு பக்கம், ரஜினி ரசிகர்கள் ஒரு பக்கம், விஜய் ரசிகர்கள் ஒரு பக்கம்னு தமிழ் சினிமாவில் இப்போ உச்ச நட்சத்திரமாக இருக்க எல்லாரோட ரசிகர்களும் சோசியல் மீடியாவை பத்தி எரிய வச்சிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன கேட்டிங்கன்னா தனிப்பட்ட முறையில் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு காரணம் இல்லாமல் ஒரு பதிவை போட்டிருக்க மாட்டார். வேட்டையன் படத்தில் ஒரு டைலாக் சொல்லுவார் பார்த்தீங்களா, குறி வச்சா எற விழணும் அப்படின்ற மாதிரி. ஸோ அவர் எதை குறி வச்சிருக்காரு அப்படின்றது தெளிவாக தெரியல அப்படின்னாலுமே, ஆனால் வச்ச குறி தப்பலன்னு தான் நான் சொல்லுவேன். எனிவே இது எப்படி இருந்தாலும் 2024 ரஜினி அவர்கள் மிஸ் பண்ண எல்லாத்தையுமே 2025 கூலி படம் மூலியமாகவும் ஜெயிலர் 2 படம் மூலியமாகவும் தமிழ் சினிமாவை தூக்கி நிறுத்த போறாருன்னு தான் நான் சொல்லுவேன். அஜித் ரசிகர்களுக்கு ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, சம்பந்தமே இல்லாமல் இதில் நீங்கள் எதுக்கு குறுக்கில் வந்தீங்கன்னு தெரியல. பட் எனிவே அஜித் படத்தோட லைக்கா ப்ரொடக்ஷனும் சரி, அந்த இயக்குநர்களும் சரி, இந்த விடாமுயற்சி படத்தை சீக்கிரம் அதோட பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு சீக்கிரம் திரைக்கு கொண்டு வருமாறு தாய்மொழியுடன் எங்கள் சார்பாக நாங்களும் கேட்டுக்கிறோம். தளபதி ரசிகர்களுக்கு சொல்லிக்கிறது ஒன்றே ஒன்று தான். தளபதி விஜய் ஆல்ரெடி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, சோஷியல் மீடியாவில் பேசுகிறவங்க பேசிக்கிட்டு இருக்கட்டும், நாம் அதெல்லாம் எதையும் கண்டுக்க தேவையில்ல, நாம் நம்ம வேலையை பார்த்துட்டு அடுத்தடுத்து மூவ் ஆகிட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ நீங்கள் அதுபடி போகிறது ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, இப்போ தளபதி விஜய் அவர்கள் ஒரு நடிகர் மட்டும் இல்லை, ஒரு அரசியல் கட்சியோட தலைவர். ரஜினி அவர்களோட சப்போர்ட்டும் இருக்கணும், அஜித் அவர்களோட சப்போர்ட்டும் இருக்கணும். இப்படி மக்களோட சப்போர்ட் எல்லா சப்போர்ட்டும் கிடைச்சா மட்டுமே விஜய் ஒரு நல்ல தலைவராக முடியும். இதுதாங்க இன்னைக்கான நியூஸ். தலைவர் ரஜினி அவர்கள் எதை மனசில் வச்சு இந்த பதிவை போட்டிருப்பாரு அப்படின்னு உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்ம ஃபிலிம் டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.